வணக்கம் நண்பர்களே, நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா முக்கூடல் ஆட்டு சந்தை. இது பூராமே செம்புலி கிடாய்கள். இது வளர்ப்பு குட்டி தான், ஆறு மாதம் குட்டியாக இருக்கும். இது பூராமே பொட்டு குட்டி, நாட்டுக்குட்டி, எல்லா குட்டியுமே கிடக்கு கலந்து. குட்டி ஜோடி வந்து பொட்டு குட்டிலாம் வந்து பதினெட்டாயிரரூவா பதினேழு ரூபா அப்படி சொல்லுதாங்க. இது வளர்ப்பு குட்டிகள் தான், நல்ல தெளிவான குட்டி தான், நல்ல சூப்பரான குட்டி. இது வந்து வெள்ளாட்டில் கருத்த குட்டி, ஏழு ரூபா சொன்னார். ஆனால் ஒருத்தர் ஆறு ரூபாய்க்கு வாங்கிட்டு போயிட்டார். இது நாட்டாட்டில் ஆறு ஏழு மாதங்களுள்ள கிடாய்கள். இது பூராமே வந்து வேலையாட்டு மாதிரி, ரெண்டு பொட்டை ஒரு செம்பிளாட்டு கடை. இது வந்து வேலையாட்டு நம்மள கிராஸ் இந்த மாதிரி. ஆனால் பதினாறு ரூபா சொன்னார். இந்த ஆடு பன்னெண்டு ரூபா மேனி சொல்லிகிட்டு இருக்காரு. ஆனால் ஒம்பது வரை கேட்டாங்க என் முன்னால் தான். இது மூணு குட்டி ஆடு. ஆடு வயசு பழு சேர்ந்த ஆடு தான். ஆனால் குட்டி மூணு குட்டி இருந்துச்சு. குட்டி எப்படின்னு தெரியல, ஈனி ரெண்டு நாள் தான் இருக்கும். பன்னெண்டு ரூபா சொன்னார், ஒம்பது ரூபாய் முடிஞ்சுது. இது பூராமே வந்து கசாப்புக்குள்ள கிடாய்கள் குட்டி. இது செங்குடாய், ரெண்டுமே செங்குடாய் தான். இது வேலையாட்டில் வந்து உள்ள வயசு சேர்ந்த பல் சேர்ந்த ஆடு. ஒரு ஈத்து ரெண்டு ஈத்து வச்சுக்கலாம், தப்பு கிடையாது. அதை குட்டி எடுத்துக்கலாம். இது ஆறு மாதம் ஏழு மாதம் ஆன கிடாய்கள் தான், விற்பனை இல்லாமல் தான் நிற்கி. அவ்வளோ விறுவிறுப்பு சந்தை இல்லை. ஏன்னா வந்து இதுக்கப்புறம் மழை காலம் வந்துடுது பார்த்தீங்களா, அதனால் வந்து சந்தை வந்து விறுவிறுப்பு கிடையாது. இந்த கிடாயெல்லாம் இருபத்தி ரெண்டாயிரரூவா சொன்னார். சும்மா கேட்ட மாதிரி பதினாறு ரூபாய்க்கு கேட்டாங்க ஒருத்தர், அவர் கொடுக்க மாட்டேன்ட்டார். இது பூராமே செங்குட்டி வளர்ப்பு குட்டியாக தான் இருந்துச்சு. ஜோடி பதினாறாயிரரூவா சொன்னாங்க. பதினோருவா மெனியில் போயிட்டு இருந்துச்சு. நான் ரெண்டு குட்டி வாங்கி கொடுத்தோம். இது பூராமே வளர்ப்பு குட்டி தான். நல்ல வளர்ப்பு குட்டியில் தெளிவான குட்டி, ரெண்டு மூணு மாதம் குட்டியாக தான் இருக்கும். புல் கடிக்கும், வேப்பங்குலை கடிக்கும். ஆனால் எந்த குட்டியுமே வந்து செம் இது வந்து நாட்டுக்குட்டியில் வந்து செங்குட்டி. இந்த குட்டி ஏழாயிரத்தி ஐநூறுரூவா சொன்னார். நாங்கள் கேட்டோம், தூக்கி கொடுத்தார். இந்த குட்டி வெள்ளை அடக்கான அடியில் பார்த்தோம், நல்ல குட்டி தான், பருங்கால் குட்டி தான். இதெல்லாம் வந்து வயசு பல் சேர்ந்த ஆடு. இது வந்து பெரும்பாலும் கசாப்பு தான் ஆகும். இது வளர்க்க முடியாது. வளர்ப்புக்கெல்லாம் அந்த ஆடு கொண்டு போய் வளர்க்க முடியாது. பல் சேர்ந்து ரொம்ப வயசாகிடுச்சு. இது பூராமே வெள்ளாட்டு ஆடு கிடாய்கள், கசாப்புக்கு தான் உள்ள கிடாய் தான் நிற்கும். இது மயிலம்பாடி பூரா பொட்டை அறுப்புக்கு தான் இருக்குது. ஆனால் நல்ல கறி மப்போட நிற்கி, கசாப்பு கடைக்கு ஆகும்.
இது வந்து பூராமே புருவையும் கிடக்கு, கிடாயும் கிடக்கு, வளர்ப்பு குட்டியும் கிடக்கு. ஆமாம், இந்த பூராமே விற்பனை ஆகிட்டு இருக்கு. வளர்ப்பு குட்டி நல்ல விற்பனை. இந்த மாதம் விற்றா விற்றபடி நல்ல விற்பனை. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்சிட்டு.